எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் பேசினாலும் அதில் உள்ள கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய பெரிய கடமை. இப்ப ஐயா வந்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு காலையில வந்து நல்லா ஒரு எக்ஸசைஸ் அழகா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பெண்கள் கொஞ்சம் எல்லாமே நல்லா செஞ்சுட்டே இருந்தீங்க. திடீர்னு ஐயா இப்படின்னு அவர் இப்படின்னு சொன்னோடனே நீங்களாம் என்ன சொன்னீங்க தெரியுமா உங்களுக்கு? ஏங்க அப்படி சொன்னீங்களா? ஏன்னா இப்ப நீங்க பயப்படுறீங்க. ஐயா சொன்ன உடனே உங்களுடைய உற்சாகம் வந்து ஏன் நான் அதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்கும் நீங்க எல்லாருமே வந்து எதுல இருக்கீங்க? சோசியல் மீடியாவில் மிக கண்ணும் கருத்துமாக இருக்கிறீர்கள் என்பதை பிரதிபலிக்கிறது. ஏங்க வாங்க, இது முற்றிலும் உண்மை. ஏன்னா பெண்கள் வந்து நிறைய நம்ம அவமானங்கள் பட்டால்தான் வெகுமானங்கள் பெற முடியும். மிக அவமானங்கள் அதிகமாக நம் நாட்டில் யார் பெறாங்களோ அவங்க தான் வெகுமானங்களை பெற முடியும் என்பதுதான் உலக நீதி, உலக தர்மம். எனவே பெண்கள் வந்து நம்முடைய தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். தகுதி வேறு, ஆசை வேறு. தகுதி வேறு, ஆசை வேறுன்னு சொல்றோம். தகுதியை வளர்த்து கொண்டு வளர்ந்தால் அதுதான் ஆசை. நம்முடைய தகுதியை வளர்த்து கொண்டோம் என்றால் நாம் படித்து முன்னேற வேண்டும். படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இப்ப நாங்க படிப்புல கவனம் செலுத்தாமையா நாங்க காலேஜ் வரைக்கும் வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? சொல்லுங்க, அப்படித்தானே? ஏன்னா எனக்கு இந்த பக்கத்து ஒரு காது கேட்காது, சில சமயத்துல இந்த பக்கத்து என் காது கேட்காது. அதே மாதிரி காந்தியடிகள் வந்து குளிக்கையில இந்த காது நினையாதான். ஏப்பா காந்தியடிகள் குளிக்கும் போது இந்த காது நினையாது? நினைய ஏன் தெரியாதா? ஏன்னா இது என்னுடைய காது. ஓ சரிங்க, உங்களை உற்சாகப்படுத்தணும். சும்மா உற்சாகம் இல்லாம ஏதோ வந்திருக்கோம் இங்க உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா நாங்க மதுரையில இருந்து வந்திருக்கோம். சங்கம் வளர்த்த தம் தமிழ் மண்ணிலிருந்து நாங்க வந்திருக்கோம். அங்க வந்து சமத்துவம் இருக்கு நிறைய. என்னுடைய அன்பு சகோதரர் உதவும் கரங்களுடைய சார் வந்து என்னைய இந்த சகோதரி இங்க வரணும் அப்படின்னு அழைத்தாரு. ஏன் அப்படின்னா சமத்துவம் இருக்கிறது. ஒரு இந்துவாக பிறக்க நம்ம வந்து இந்து கோயிலுக்கு போகணும் என்றால் ஒரு இந்துவாக பிறக்க வேண்டும். நாம் வந்து மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு முஸ்லீமாக பிறக்க வேண்டும். சர்ச்சுக்கு போதும்னா நம்ம ஒரு கிறிஸ்டினாக பிறக்க வேண்டும். ஆனால் இந்த கல்வி கூடத்துக்கு மட்டும் செல்லும் போதுதான் நாம் மனிதனாக செல்கிறோம், மனிதனாக இருக்கிறோம், மனிதனாக வாழ்கிறோம்.
ஏனென்றால் தந்தை தாய்க்கு பின் நீங்கள் கல்விக்கு தான் நீங்க வருகிறீர்கள். நம்முடைய தாய் தந்தைக்கு பின்னாடி ஆசிரியர்கள், நம்ம ஆசான்களை தான் நீங்கள் வந்து சந்திக்கிறீர்கள். இந்த கல்வி கூடத்தில் வந்து எந்தவித பாகுபாடுமே கிடையாது. இந்த கல்வி பெற்ற குழந்தை கைவிட்டாலும் உங்களுக்கு இந்த கல்வி கைவிடவே விடாது. ஏன்னா இதுதான் கல்வியின் சிறப்பு. நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். கற்க கசடர கற்றவை நிற்க அதற்கு தக, இதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பா இருக்கும். ஔவையார் பாடியது, அகர முதல எழுத்து, அது திருவள்ளுவர் சொன்னது அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம கல்விக்கு கற்றது கைம்பெண் அளவு, கல்லாதது உலக அளவு. கற்றது கைம்பெண் அளவு, கல்லாதது உலக அளவு. ஏன்னா ரெண்டுமே நீங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். கல்வி இருந்தா தான் நாம் சிறந்து எந்த வேலையும் ஒண்ணு செய்ய முடியும். கல்வி இல்லைன்னா எதுவுமே செய்யவே முடியாது. ஏன்னா காலகட்டம் அப்படி போய்விட்டது. மீடியா மீடியா அப்படின்னு மீடியாக்குள்ள எல்லாரும் போயிட்டீங்க. சோசியல் சோசியல் மீடியாக்குள்ள போயிட்டீங்க. ஆனா இப்ப நீங்க வந்து கவனிக்கணும், ஏதோ சோசியலிசம் பண்றாங்க, ஏதோ அவார்டு கொடுக்க கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நீங்களாம் நினைக்கிறீங்க. இப்ப நான் வந்து ஒரு உலக சாதனையாளர். நான் ஒரு பெண்ணா இருந்தாலும் நான் ஒரு உலக சாதனையாளர். இந்த உலக சாதனையாளர்ன்றது எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா நீங்க அதை தெரியணும். இப்ப உங்களை மாதிரி அம்மாக்கள் என் பின்னாடி இருந்ததனால் தான் நான் உலக சாதனையாளர்களாக உங்கள் முன் நான் இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஆ வந்துட்டேங்க.
இப்ப நீங்க உபயோகப்படுத்துற பிளாஸ்டிக்ஸ் பொருள்கள்லாம் நீங்க வீட்டுல இருந்தோ உங்க பேக்ல இருந்தோ சாக்லேட் பேப்பர்ஸ் சாப்பாடு கட்டிட்டு வரீங்கல்ல, அந்த பேப்பர்லாம் நீங்க தூக்கி கொஞ்சம் வெளியே போட்டோன்னே நீங்க என்ன சொல்றீங்க, அப்படியே முகம் சுளிக்கிறீங்க.
திரும்ப வந்துருச்சா? அப்ப எனக்கு தெரியாது. நான் எப்ப பத்து மணி முடிச்சேன். நான் மத்தியானம் வரேன் நினைக்கிறேன்.
முகம் சுளிக்கிறீங்கல்ல, வீட்டுல இருந்து அதை போட்டுட்டாக்க அது அது குப்பை, அதை தொடக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆயிரும், நோய் வந்துடும், நோய் தொற்று வந்துடும் அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கிடுறீங்க நீங்க.
நாளைக்கு காலைல வரேன். அது பக்கம் போயிடலாம்ல.
ஆனால் அந்த பிளாஸ்டிக்ஸ் அல்ல, நிறைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிளாஸ்டிக்ஸ்ல நாங்க வந்து டன் கணக்கில அந்த குப்பைகள் எல்லாம் மகளிரை வச்சு பெருக்கி பிளாஸ்டிக் தார்ச்சாலை, மதுரையில் பிளாஸ்டிக் தார்ச்சாலை, அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலே பிளாஸ்டிக் தார்ச்சாலை போட்ட ஒரே பெண்கள் மையம் வந்து எங்களுடைய மையம் தான் சுதேசி.
இல்லை, அங்கெல்லாம் இல்லை, நான் வரும்போது வாங்கிக்கிறேன். ஃபோன் பண்ணி சொல்லுங்க. திருப்பி வருவான்ல, வரும்போது வாங்கிக்கலாம். நீங்கள் அங்கெல்லாம் கொண்டு வர. நான் இதுக்கு பேசுங்க.
சுதேசி மையத்திலிருந்து பிளாஸ்டிக் தார் ரோடு போட்டிருக்கோம். நீங்க போட்ட கழிவுப் பொருட்கள் மருத்துவமனையிலிருந்து வீட்டுல நீங்க உபயோகப்படுத்த